செல்வம் மற்றும் செழிப்பிற்கு அதிபதியான சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளோட அருளாசினால நிச்சயமாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். இது வரைக்கும் நல்லா இருந்தால் கூட பரவாயில்லைங்க, இனி வரும் காலங்களையாவது நல்ல உடல் ஆரோக்கியத்தோடையும் மன ஆரோக்கியத்தோடையும் வளமாக வாழ அந்த தெய்வங்கள் உங்களுக்கு அருள் புரியட்டும். சரிங்க, இப்போ வந்து பதிவுக்குள்ளே போகலாம். என்ன நடக்க போகுது இனி வரக்கூடிய காலங்களில்? ரிஷப ராசிக்கு கனவிலும் காணாத அளவுக்கு ஜாக்பாட் யோகம் பலிக்க போகுதுங்க. வரக்கூடிய அதிர்ஷ்டங்கிறது நீங்கள் அள்ளி எடுக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. அது எதனால? ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதனால இந்த மாற்றம் வந்து நிகழப்போகுது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக ஒருத்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்ல சொத்து பத்துக்களோட வண்டி வாகனத்தோட சொந்த பந்தங்களோட பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்காங்க. எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தில் சுக்கிர பகவான் உச்சத்தில் இருப்பார். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் சுக்கிர பகவான் வந்து எனக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஸோ இந்த மாதிரி மாற்றமும் அமைப்பும் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கே நல்ல வாழ்க்கை அமையிறப்போ ரிஷபராசி அவரையே ராசி அதிபதியாக கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு ஏன் நல்லது நடக்கலை? இது உங்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இதோட இவர் தான் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கும் அதிபதியாகவும் இருக்கார். இவர் வந்து கால களத்திரக்காரன்னு சொல்லுவோம். வண்டி வாகனம், தொழில், கூட்டாளி, சுக வாழ்க்கைக்கும் சுக்கிர பகவான் வந்து ரொம்பவே முக்கியமானவருங்க. நவ கிரகங்கள்லேயே சுக்கிர பகவானை எப்படி குரு பகவான் வந்துட்டு முழு சுபகரகன்னு சொல்லுமோ அதே அளவுக்கு தான் சுக்கிர பகவானை அசுரன்னு சொல்லுவோம். அதாவது தேவர்களை விட அசுரர்கள் வந்துட்டு பலம் பொருந்தியவர்கள் தான். அவங்களுக்கு அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விதம் தாங்க தெரியாது. அப்படிதான் இவர் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால என்னவோ நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நிறைய இடத்துல தவற விட்டுட்டு இருக்கீங்க. இதான உங்களால் மறுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப அழகாக இருப்பீங்க, கலைநயமான இருப்பீங்க, கலைநயமான தோற்றத்தோடு இருப்பீங்க. நிறைய விஷயங்களில் புரிதல் இருக்கும், நிறைய விஷயங்களில் வேகமாக செயல்படுவீங்க, விசுவாசமாக இருப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தா இவர் தாங்க.
இவர் தான் இருக்கார். இவரால் பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைனாலும் ஓரளவுக்கு வளர்ச்சி கொடுத்துட்டு தான் இருக்கார். நான் திரும்பவும் சொல்கிறேங்க, அந்த வாய்ப்பை உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தாத வகையில் தான் நீங்கள் இது நாள் வரைக்கும் சங்கடங்களை அனுபவிச்சுட்ருக்கீங்க இல்லையா? இப்போது நம்மளே நிறைய இடத்துல சொல்லுவோம், எனக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிச்சுப்பா, நான்லாம் அப்போல்லாம் அப்படி இருந்திருந்தேன்னா நான் நல்லா இருந்திருப்பேன், இப்போ தான் இப்படி ஆயிட்டேன், இப்படி நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் நம்மோட வாழ்க்கையில் நம்மளே கூட சொல்லியிருப்போங்க. ஒரு படிக்கிறதுல ஆரம்பித்து ஒரு துணிமணி போடுறதுல இருந்து நம்ம சொல்லியிருப்போம், அப்போல்லாம் அப்படி ட்ரெஸ் பண்ணுவோம், இப்படி ட்ரெஸ் பண்ணுவோம், அப்போல்லாம் அப்படி படித்தேன், இப்போ அப்படி படித்தேன் அப்படிங்கிறது அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை தவற விட்டதுனால மட்டும்தான் ரிஷபம் இது நாள் வரைக்கும் போராட்ட நிலையில் வாழ்க்கையை வந்து நகர்த்திட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு மாற்றம் வருமானு எதிர்பார்த்தீங்க. ஸோ உங்களுடைய அதிபதி ஒதுங்கி நின்னாலும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானால் இந்த மாசத்துலேருந்து இனி வரக்கூடிய நாட்கள் அடுத்த நாற்பத்தி அஞ்சு நாட்களுக்கு அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு கனவிலும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகிறாருங்க. தொட்டது எல்லாமே தங்கமாக மாறப்போகுது. ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தையும் யோக பலனுமே அதிக அளவில் பெறக்கூடிய நேரம் இது. முதல்ல காதல், உறவு, மனைவி, ஆடம்பரம், ஜாக்பாட், லாட்ரி இந்த மாதிரி அதிசயங்களை பெற போகிறீங்க. அதிர்ஷ்ட காற்று உங்களுக்கு கட்டாயம் வீசுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, ஆடை உபகரணங்கள் வாங்குறது, உங்களுக்கு ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்த வாய்ப்புகள் வீடு தேடி வருது. பயணங்கள் போகிறது, அந்த பயணங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக ஒரு சுவையான உணவு கூட சாப்பிட்டது கிடையாது. ரிஷபம் வந்துட்டு ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஏனோ தானோன்னு ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நேரம் தவறி சாப்பிட்றது, தூக்கம் இல்லாமல் நிறைய வீண் விரைய செலவுகளை பண்ணிக்கிட்டு நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒதுக்கப்பட்டு வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட அந்த எட்ஜில் கூட ரிஷபராசிக்காரங்க ஒரு சிலர் நீங்கள் நினைப்பீங்க. அந்த நிலைக்கு மாற்றத்தை சத்தியமாக செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு மாற்றம் கட்டாயமாக நிகழும். இது வந்து உறுதியான ஒரு விஷயம். இதோட கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்க போறீங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே வெற்றி அடைய போகுது. நல்ல நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து ரிஷபராசிகளுக்கு நடக்கும். இது நம்ம குறிப்பிட்டு பெரிய வர்க்கத்தில் சொல்கிற பெரிய பெரிய வேலையெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறேங்க.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கை நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்றியே, நாங்கள்லாம் ஏழைப்பாளைங்க, கூலி வேலை செய்கிறோம், ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருக்கோம், தனியார் துறையில் வேலை பார்க்குறோம், மாதம் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் தான் சம்பளம் வாங்குகிறோம், இல்லை பத்தாயிரம் வாங்குகிறோம். நாங்கள் ஆண்கள் பெண்கள் வயசாயிருச்சு, அறு ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, என்ன துறைகள் இருந்தாலும் சரிங்க, படிச்சிருக்கீங்களா படிக்கலையோ, விவசாயம் பண்ணுறீங்களோ, என்ன தொழில் செஞ்சாலும் சரிங்க, என்ன துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது பொருத்தமாகும். ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இது வந்து பொது பலன்தாங்க. புரியுதா? இதோட மா அதிர்ஷ்டம்னு சொல்கிற, பணவரவுன்னு சொல்கிற, எங்களுக்கு ஒரு நூறுரூவா இருந்தாலே போதும், எங்களோட தேவைகள் வந்து பூர்த்தி ஆயிரும். நூறுரூபா வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஆயிரரூபா கிடைக்குங்க. வேணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்படி தான் அதிர்ஷ்டம் வந்து வேலை செய்யும். புரியுதுங்களா? இதே மாதிரி குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சிக்கும் குதூகலத்துக்கும் குறையவே இருக்காதுங்க. இதோட குழந்தைகளோட படிப்புக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. ஒரு சிலர் வந்து குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி படுத்தா சரியாக தூக்கமே வராது. தூக்கம் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தால் ரிஷபத்துக்கு இனி நல்ல தூக்கம் வருங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் அடைய போகிறீங்க. ஒவ்வொன்றா நடத்தி முடிக்கிறதெல்லாம் இல்லைங்க, எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சுக்க போகிறீங்க. நம்மளாம் சொல்லுவோம் இல்லையா, கடவுளே என்ன நினைக்கிறது மட்டும் நடந்துச்சுன்னா, என் ஆசை மட்டும் நிறைவேறிடுச்சுன்னா அப்படின்னு. ரிஷபம் ஏதாவது ஒன்று நினச்சி வச்சுருந்தா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, அந்த ஆசைகள் எல்லாமே இப்போது அவங்க மனசு போல் நிறைவேற போகுது. இதோட இடமாற்றம், வீடு மாறலாம், இல்லை வேலை மாறலாம், இந்த மாதிரி ஏதாவது நினச்சிருந்தா அதுவும் இப்போ நடக்க போகுதுங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக இடமாற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த தொழிலில் விரிவு பண்ணுறதோ இல்லை வந்து ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு இன்னொரு தொழில் வந்துட்டு புதுசாக அடிஷ்னலாக தொடங்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு கடை தொடங்குறது, இந்த மாதிரி நல்ல வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வேலை நிமித்தமாக அடுத்த மாவட்டம் மாநிலம் செல்லக்கூடிய யோகம் கூட அமையுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக உங்களோட தாயோட ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்கப்பவே பார்த்துக்கோங்க. இதோட ரிஷபராசி பெண்களாக இருக்கீங்கன்னா ஆண்கள் கிட்டையும், ஆண்களாக இருக்கீங்கன்னா பெண்கள் கிட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
உறவு விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். என்னதான் நண்பர்கள், ரொம்ப நாளாக தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரரு, பக்கத்து ஊர்க்காரரு, இப்படி எதையுமே நம்பி யார்கிட்டையுமே உங்களோட முழு டீட்டெயில்ஸையும் சொல்லக்கூடாது. இது செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ உடன்பிறப்புகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கூட பிறந்தவங்க கிட்டேயே, ரத்த பந்தங்கள் கிட்டேயே எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா மற்றவங்களை ஏமாத்துறோம் இல்லையா? கூட பிறந்தவங்களே நம்மளை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, மனசளவில் காயப்படுத்துவாங்க, நோகடிப்பாங்க. நிறைய இடங்கள்ல நம்மோட கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் காரண கர்த்தாவே இவங்க தான் இருப்பாங்க. இப்போவும் அதுதான் செய்ய போகிறாங்க. ஸோ யாரையும் நம்ப வேணாம். குறிப்பாக உதவிக்காக உடன்பிறப்புகளை நம்பி வந்துட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு. அட என்னம்மா நீ சொல்கிற, என் உடன்பிறப்பு இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு யாராவது ஒரு சிலர் சொன்னீங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும் அந்த உறவுகளால் ஆதாயம் இருந்திருக்கும், அனுகூலம் இருந்திருக்கும். மற்றபடி பல உறவுகளுக்கு நீங்கள் தான் செஞ்சுருப்பீங்க. அவங்களால உங்களுக்கு பத்து பைசா கூட இது நாள் வரைக்கும் பிரயோஜனம் கிடையாது. அப்போ சொந்த பந்தம்னா வந்து காசை பார்க்குமா, எங்கே ஒரு உதவி கூட செஞ்சுருக்க மாட்டாங்க. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? அதுவும் இத்தனை நாள் கூட எப்படியோ, ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் எச்சரிக்கையாக வந்து உறவுகள் கிட்ட கவனமாக இருக்க சொல்கிறாரு. அதை தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாங்க. நீடித்த புகழும் நிலைத்த செல்வமும் பெற்று ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
போக வாழ்க்கையும் வாழ்கிறவங்கள பார்க்கவே முடியாதுங்க. சொல்லப்போனால் அதிர்ஷ்டசாலிங்கன்னே சொல்லலாம். ஆனால் அவரையே ராசி அதிபதியாக வச்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கா? கஷ்டம் சதா நேரமும் பிரச்சனை, அதுவும் பண பிரச்சனைகள்லாம் நம்மளை வந்து வாட்டி வதைச்சிட்டு இருக்கு. அதில் ஏதாவது மாற்றம் வருமா? சுக்கிர பகவானை அதிபதியை வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, குருவாவது நமக்கு வழிகாட்டுவாரா? இப்படி ரிஷப ராசிகளுடைய எதிர்பார்ப்புக்கு விட கொடுக்கத்தாங்க இந்த வீடியோ பதிவு. குறிப்பாக ரிஷபம் அப்படின்னாவே யார் தெரியுங்களா? ரொம்ப அழகாக இருப்பாங்க. அழகை பராமரிக்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. மனசில் ஆயிரம் இருந்தாலும் சரி, அவ்வளவு ஈஸியாக இவங்கிட்ட வந்து பேச்சில் வாங்கிட முடியாது. எவ்வளவு பாசமாக இருங்க, நேசமாக இருங்க, ஒரு வார்த்தை வாங்க முடியாது. சாமர்த்தியமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. ஆனால் தப்பாக நினைக்காதீங்க, பொய் பேச மாட்டாங்க. மற்றவனுடைய வாழ்க்கைக்கு எடுத்து ஏதாவது சூதுவாது பண்ணுறவங்க கிடையாது. நன்றி மறவாத குணமும் நலிந்தோருக்கு, அதாவது இல்லாதவனுக்குமே உதவி செய்யக்கூடிய உள்ளம் கொண்டவங்க. தளராத மனசுக்கு சொந்தக்காரங்க. இவங்க மறைக்கிறாங்கன்னா இவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை மட்டும்தான் மறைப்பாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக ரிஷபத்தை வந்து சித்தர்கள்னு சொல்லலாம், தியாகிகள்னு சொல்லலாம். ஏன்னா துரோகிகளுக்கு கூட நல்லது நினைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க, உழைப்பை மட்டுமே மூலதனமாக வச்சு செயல்படக்கூடியவங்க இவங்க தான். வசீகரமான பேச்சில் வல்லவங்க. ரிஷபம் ஒரு இடத்துல இருக்கா அப்படின்னா இவங்களை சுற்றி தான் எல்லாருமே இருப்பாங்க. காரணம், எல்லாருக்கும் தோதா பேசுவாங்க, யார் மனசையும் புண்படுத்த மாட்டாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. ஸோ எல்லோருடைய தேவைகளையுமே நிறைவேற்றிக்கலாம். தான் கஷ்டப்பட்டாலும் ஏன் தான் உசுரே போனாலும் தன்னை நாடி வந்தவனுக்கு உதவி செய்யறதுனால எல்லாருக்கும் ரிஷபத்தை பிடிக்குங்க. ஆனால் ரிஷபத்துக்கு ஒரு கஷ்டம்னு திரும்பி பார்த்தா சொல்ல போனால் அந்த இடத்துல ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. இதுதான் ரிஷபத்தோட நிதர்சனமான வாழ்க்கை முறை. அப்படி இருந்தும் ரிஷபம் இதுவரைக்கும் வாழ்க்கையை உருட்டுறது எதனால் தெரியுமா? கண்டிப்பாக நம்ம யாருக்குமே எந்த துரோகமும் செய்யலை, நமக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்கும், கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருங்கிறது அந்த ஆண்டவன் மீது கொண்ட நம்பிக்கையினால ரிஷபம் இப்போ வரைக்கும் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு உரியவர்களாக குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோட கதவை திறஞ்சு வச்சிருக்காரு. ரிஷபராசிக்காரர்களே, இந்த பக்கம் பயணம் பண்ணுங்க, உடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும், உங்களுடைய கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபத்துக்கு நாள் குறிச்சாச்சுங்க. ஒரு சில சொல்கிறேன், ஓ என் மேலே போகிறதுக்கு நாள் குறிச்சாச்சா, அப்படியா இப்படியான்னு நல்ல விஷயங்களை மட்டும்தாங்க நீங்கள் யோசிக்கணும். நேரம் காலம் குறிக்கிறோம் இல்லையா, அது வந்து எப்பவுமே அப்படி ஒரு நேரம் காலந்தாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நூறு சதவீதம் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இதுக்கு தான் நேரம் வந்து குறிச்சாச்சு, நாள் குறிச்சாச்சுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அது என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுதாங்க இந்த குரு பயிற்சிங்க. ரிஷபராசிக்கு சாதாரணமாக இல்லைங்க, குபேர யோகத்தை தரக்கூடிய கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி நடக்கும். அதன்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு குரு பெயர்ச்சி வந்து ஆரம்பமாகுதுங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. இது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே பலன் கொடுக்கும். பொதுவாக வந்து குரு என்ன பண்ணுவார், நல்லதை மட்டும்தான் செய்வார். இருந்தாலும் அதிக அளவிலான அர்ப்பணங்களை கொடுக்கறது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் இது எல்லாத்தோட தாக்கத்தையுமே ரிஷபத்துக்கு கொடுக்க போகிறாரு. ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? தனக்காரகன். குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகம்.
தனம் பணம் ஒருவருக்கு நல்லா இருக்கிறோம்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணுங்க. அது மட்டும் நல்லா இருந்துட்டா உங்களுடைய அதிபதி இருக்கார், அவர் வந்து சுகயோகத்துக்கு காரணமானவர். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணத்தை கையில் வச்சுக்கலாம். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் வந்து பெரிய பெரிய அளவில் தாங்க இருக்கும். குறிப்பாக ஒருத்தர் ரொம்ப பணக்காரனாக இருக்கான், நல்ல கோடீஸ்வரனாக இருக்கான் அப்படின்னா அவனுக்கு குரு பலமாக இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பலத்தை தான் குரு பகவான் ரிஷபராசிக்கு கொடுக்க போகிறாரு. இது கோடீஸ்வர குபேர யோகம். ரிஷபத்துக்கு தனஸ்தானத்தில் ரெண்டாம் வீட்டில் இருக்காருங்க. தனஸ்தானத்தில் தனகாரகன் இருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அதாவது குரு பகவான் பணத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான கிரகம். ரிஷபத்துக்கு குருங்கிறது வந்து அஷ்டமபதியாக இருந்தாலும் கூட கோடீஸ்வரராக ரிஷபராசிகளோட ஜாதகத்தில் குரு பகவான் வந்து இருந்துக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்களையும் கொடுப்பாரு. நல்ல இடத்துல உட்கார்றாரு. அஷ்டமாபதி இல்லைங்க, இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் லாபாபதியே குரு பகவான் தான். குரு பகவான் வந்து நினச்சா மட்டும்தான் உங்களுடைய லாபத்தை கொடுக்க முடியும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போகுதுங்க. இப்போ தெளிவாக சொன்னால் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் குருவினால் நடக்க போகுது. இதுவரைக்கும் ஜென்ம குருவாக இருந்துட்டு சகல வகைகளையுமே பிரச்சனைகளையும் காரிய தடைகளையும் கொடுத்துட்டு வந்த குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால நிம்மதி பிறக்கும், தடைகள் விலகும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், தேக ஆரோக்கியம் கூடும். வங்கியில் அடமானம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா வீட்டு பத்திரங்களை மீட்டு எடுப்பீங்க, நகை நட்டை மீட்டெடுப்பீங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு முதிர்ச்சி தெரியும். கூட பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த உரசல் போக்கு இருக்கு இல்லையா, அது நீங்க போகுது. அதாவது கூட பிறந்தவன் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த சண்டை சச்சரவு கசப்பு எல்லாமே மாறப்போகுது. உடன்பிறப்புகளோட உங்களுக்கு உறவுங்கிறது வலுவாக இருக்க போகுது, இனிமையாக இருக்க போகுது. வீட்டில் ரிஷபம்னு சொன்னால் அதை யாருமே இது நாள் வரைக்கும் மதிச்சிருக்கவே மாட்டாங்க. நிலம் ஒரு ஆளா, நீயெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி நின்றுப்பாங்க. அந்த நிலையில் மாற்றம் வருதுங்க. முயற்சிகளால் ஜான் ஏமாறுற சரி சறுக்கும் இந்த கதை தான் இருந்துட்டு இருக்கும். ஒரு எட்டு வைக்கிறியா பத்து எட்டு சறுக்கு, ஓ நீ எல்லாம் எழுந்துச்சு வரியா அப்படிங்கிற மாதிரி தான் ரிஷபராசியோட வாழ்க்கை இத்தனை நாளாக இருந்துட்டு இருக்குங்க. சறுக்கிட்டே போயிட்டு இருந்தது. இனி அந்த அவல நிலைகள் அனைத்தும் மாறுதுங்க. நீங்கள் ஒரு எட்டு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களை குரு நூறு எட்டு முன்னாடி கொண்டு போய் வைக்கிறாரு. நீங்கள் நடக்கணும்னு நினச்சா உங்களை வந்து பறக்க வைக்கிறாரு. அதே போல் வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி உங்கள் பேச்சுக்கும் மதிப்பு கூடும். பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உருவ காரகங்கள் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து கூடும். புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். இது மட்டும் இல்லைங்க, குரு பகவானினுடைய பார்வையுடைய பலன்கள் பார்த்தோம்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்த விட அவர் பார்வைக்கு தான் பலம் அதிகம் இல்லையா? அந்த வகையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே இனி விலகி ஓடிடுவாங்க. எதிரின்னு ஒருத்தவங்க இனி ரிஷப ராசிக்கு சுத்தமாக இருக்கவே மாட்டாங்கங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கே உங்களை யாராலையும் அசைக்கவே முடியாது. அதே மாதிரி உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகுது, கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே வருது, மருத்துவ செலவுகள் குறையுதுங்க. குறிப்பாக குரு பகவான் எட்டாவது வீட்டை பார்க்கறதுனால நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திட்டமிட்டபடி அயல்நாட்டு பயணங்கள்லாம் கூடி வரும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலை போகணும், தொழில் பண்ண போகணும், படிக்கிறதுக்காக போகணும்னு விசா கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இதோட குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டையும் பார்க்குறாரு. ஆக மொத்தம் ஆறு எட்டு பத்துக்கு குரு பகவானினுடைய பார்வை விழுதுங்க. பத்தாம் வீடு பிரபலமுடைய நட்பு கிடைக்கும். கௌரவ பதவிகள் உங்களை வந்து தேடி வருங்க. அரசியல் பதவிகள் எல்லாமே தேடி வரப்போகுது. தொழில் பண்ணுறீங்கன்னா, வியாபாரம் பார்க்குறீங்கன்னா, ஆண்களோ பெண்களோ வி வியாபார வளர்ச்சி பெறும். குரு பகவானினுடைய நட்சத்திரம் சஞ்சாரங்கிறது குரு பகவான் உங்களுடைய சப்தமாதிபதியும் விரையாதிபதியும் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்க போகிறாங்க. அதனால நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சொத்துக்களை வாங்குவீங்க. வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். குரு பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கனால இந்த நாட்கள் போகிறதுனால வேற்று மொழிக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் பணி சுமை குறை குறையும். சிலருக்கு விரும்பிய இடத்து இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். ஏன்னா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தனியாக குணம் கிடைக்காது. குருவுடைய பார்வையில் ராகுவுடைய சேர்க்கை இருக்கிறதுனால குரு பண்ணுவார், நல்லது பண்ணுவார். ராகு வந்து என்ன பண்ணுவார், குரு கூட சேர்ந்தால குருவுடைய மொத்த நல்ல குணத்தையுமே இவரே எடுத்துக்கிட்டு பிரதிபலிக்கிறப்போ, அதாவது இந்த பாம்பு கிரகமான ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லதை எப்படி பண்ண போகிறாருன்னா, குரு பகவான் ஒரு லட்சம் ரூபாய் கட்ட கையில் கொடுத்து, இந்தாப்பா போயிட்டு இந்த ரிஷபராசிக்கு ஒரு பயம் ரூபாய் கொடுத்துட்டு பிரித்து கொடுத்துட்டு வான்னு சொல்லி ரா